குறித்து பேசல. அதே போன்று கோவையில் நடைபெற்ற இளையராஜா கூட்ட நிகழ்ச்சியில கலைஞர் ஐயா தளபதி ஸ்டாலின் ஐயான்னு சொன்னவர் அதிமுக தலைவர்கள் குறித்து எந்த விதமான கருத்தும் பேசல அப்படிங்கிறது.
அண்ணா அண்ணே நான் அண்ணா நான் பிஜேபியினுடைய தொண்டனா, உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி வளர்ச்சிக்காக மட்டும்தான் நான் இருக்கேன். அதே நேரத்துல அதே நேரத்துல கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது ஒரு தொண்டனாக நான் கட்டுப்படுறேங்க. எங்களுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, தொண்டனா கட்டுப்படுறேன். சில இடத்துல எங்கே வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டுமோ அங்கே வாயை மூடிக்கொண்டிருக்கின்றேன், எங்கே பேச வேண்டுமோ அங்கே பேசுறேன். உறுதியாக தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான். அதே நேரத்தில் எந்த கட்சி நான் திறந்தாழ்ந்து பேசல. இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை அவருக்கும் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு. இளையராஜா ஐயாவை நான் காலையில இங்க வந்து பார்த்தேன். அம்மா நான் மாநகரத்துக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம வரவேற்கலாம் எப்படி இருக்கும். ஐயாவை காலையில் சந்தித்த பொழுது ஐயா ஆணை சொன்னார், நீ சாயந்தரம் நிகழ்ச்சிக்கு வந்திருப்பா, வந்து பார்த்துட்டு போ வா அப்படின்னா. ஏன்னா இளையராஜா ஐயா சொன்ன பிறகு எப்பொழுதுமே தட்டாமல் கேட்கக்கூடிய மனிதன் நான். நிகழ்ச்சிக்கு போனேன். ஐயா சொன்னாங்க, சரி மேடைக்கு வாங்க. மேடைக்கு போய் பேசும் பொழுது அது அது அரசியல் மேடையாக நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா இதே இளையராஜா ஐயா மேடையில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனா இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை அவருக்கும் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு. ஏன்னா பிறந்த நாளே மாத்திக்கிட்ட நட்பு இருவருக்கும் இருக்கு, அதை எடுத்து காட்டணும். அதே நேரத்தில் எனக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை கடந்த ஒரு நான்கைந்து மாதங்களை அழகா பண்ணியிருக்காங்க. அவருடைய சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா மிக அழகா அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இளையராஜா ஐயாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மாநில அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதைத்தான் நான் சொன்னேன் தவிர, ஏன்னா மற்ற தலைவர்கள் பேரை சொல்லவில்லை, அதற்காக கொச்சப்படுத்திட்டாங்க அர்த்தம் இல்லை. கலைஞர் கருணாநிதி ஐயா தனி நட்பு, பிரதமர் ஐயா இளையராஜா ஐயாவுக்கு செய்ய செய்ய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவும் செய்யறாங்க. அதை அந்த மேடையில சொல்லாம வெறும் அரசியல் மேடையாக நான் பயன்படுத்தி நாங்க இது நாங்க அப்படின்னு சொன்னா தப்பா, அது இளையராஜா ஐயாவை கொச்சைப்படுத்துவது போல் இருந்திருக்கும். அதனால் மிச்சம் எந் யாரு மேலே காழ்ப்புணர்ச்சி இல்லைங்கன்னா எங்கே எதை சொல்ல வேண்டுமோ நிச்சயமாக அங்கே அதை சொல்லுவேன்.
ஏன்னா இளையராஜாவை வச்சு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கூட ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று பேசியிருந்தாங்க.
சார் சார் அப்புறம்
ஆனா அவங்க இவங்க பெயரை குறிப்பிடலைன்னா அதிமுக சொல்ல முடியாது.
அண்ணா தனிப்பட்ட அண்ணா ஆனா அம்மையார் அவங்க பேரு ஜெயலலிதா அம்மையாருடைய பேரு தனிப்பட்ட முறையில அது உங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, பெரிய ஆளுமை அவங்க விடுங்கண்ணா. நான் இங்கே குறிப்பாக சொல்லிக் கொண்டிருப்பது மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேரும் இளையராஜா ஐயாக்கு என்ன செஞ்சிருக்காங்க மேடையில சொல்லிட்டேன். எல்லாரையும் தாண்டி கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் இளையராஜா ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு இருக்கு. வேற எந்த அரசியல் தலைவரும் சொல்ல முடியாது எங்க ரெண்டு தனிப்பட்ட நட்பு இருக்கு, அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இதுல ஒரு தலைவர் பேர் சொல்லல சொன்னாங்க அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை இது ஒரு விஷயம் கிடையாது.
சார், கீழடி ஆய்வுல இந்துத்துவா
தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து உறுதியா சொல்றாங்க.
அண்ணா
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக உடைய தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம பஞ்சாயத்து
இல்ல அதை அதை பத்தி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லுங்க சாமி, ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
Sir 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 Annamalai sir, இந்த P M P M A Y two point ஓ இருக்குல்ல
அண்ணா அண்ணா நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க.
tamilnadu bjp ஆட்சி.
முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம். அது எங்களுடைய தலைவர் நயினார் அண்ணா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பல.
ஏன்னா
sir
எனக்கு எனக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள இருக்கட்டும், வேற வேற வரும்போது பேசுறேன்.
கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு இல்ல கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கருத்து வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாங்க.
sir Annamalai sir sir
அண்ணா, இதெல்லாம் வரும்போது பாத்துக்கலாம்.
அண்ணா, அண்ணா, அண்ணா,
இதுக்கு பதில் சொல்ற சரியான தலைவர் போது அவங்ககிட்ட கேளுங்க.
அண்ணா, அண்ணா, முன்னாடி நமக்கு பாஜக
கீழடி ஆய்வுல பாஜக இந்துத்துவாவை திணிக்க முயற்சி வெங்கடேசனுடைய அறிக்கையை விட்டுருக்கு அப்படிங்க.
அண்ணா, இந்த கீழடி ஆய்வை பத்தி கேட்டீங்கன்னா கொஞ்சம் அதை விலாவரியாக பேச வேண்டும் என்று விரும்புகின்றேன். காரணம், கீழடியை பொறுத்தவரை பத்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் அவங்க சென்னைக்கு வந்தாங்க. அப்ப இந்த கீழடி ஆய்வை பற்றி ஆர்கியாலஜிஸ்ட் கே அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதை பத்தி எல்லா மீடியாலையும் சர்ச்சை பண்ணாங்க. இந்த ஆய்வறிக்கை வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பேஜ் ஆய்வறிக்கை, கீழடி எக்ஸ்கவேஷன் ரிப்போர்ட். இது இரண்டாயிரத்தி பதினான்கு பதினஞ்சு பதினஞ்சு பதினாறுல செஞ்ச எக்ஸ்கவேஷன் ரிப்போர்ட்டா கொடுத்திருக்காங்க. இதுல மத்திய அரசுடைய பங்கு எங்கேன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, நான் டேட்டா சொல்றேன். கீழடியில் நம்ம என்ன சொல்றோம்? நம்முடைய தமிழ் நாகரிகம், தொன்மையான நாகரிகத்தை பத்தி சொல்றோம். இதுவரை இந்தியாவுல புரிதல் என்னன்னா, ஹரப்பன் நாகரிகம் தான் தொன்மையானது. அங்கே இருந்து ஹரப்பன் அழிவு ஆரம்பிக்கும் பொழுது அங்கிருந்து பிரிஞ்சு ஈஸ்ட்ல போனாங்க, சவுத்துல வந்தாங்க, அங்கங்க போய் நாகரிகம் தோன்றியது என்பதுதான் இத்தனை நாள் நம்ம வைக்கக்கூடிய வாதம். கீழடியை பொறுத்தவரை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு இது கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு ஒரு வாதத்தை வைக்கிறோம். Five thousand three hundred years. அப்ப ஹரப்பன் எத்தனை ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு ஹரப்பா அதை அதை எடுத்தீங்க அப்படின்னா, அவர்களும் கிட்டத்தட்ட அதே பழமையான ஒரு நாகரிகம் ஹரப்பன் சிவிலைசேஷன் கூட. ஏன்னா நீங்க ஹரப்பா நீங்க போனீங்கன்னா அவங்க இன்னைக்கு இண்டஸ் வேலி நாம என்ன சொல்றோமோ மூவாயிரத்தி முந்நூறு பிசில இருந்து ஆயிரத்தி முந்நூறு பிசி அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பழமையானது. அதே கருத்தை நாம வைக்கிறோம். இண்டஸ் வேலி அழிந்த பிறகு நாம தோன்றல, அது நடந்த பொழுதே பேரலா இங்க நமக்கு நாகரிகம் இருந்துச்சுன்னு தான் நம்ம சொல்றோம். இன்னைக்கு இந்த ரிப்போர்ட்டை வந்து மூன்று அறிஞர்கள் கொஸ்டின் பண்ணிருக்காங்க. நாம கொஸ்டின் பண்ணலீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். மூன்று அறிஞர்கள், அதான் மத்திய அரசு திரும்ப கேட்டிருக்காங்க. ஒன்று, யூனிவர்சிட்டி ஆஃப் கால்கட்டால இருக்கக்கூடிய விஷ்ணு பிரியா பசக் என்கின்ற ப்ரொஃபசர் ஆர்கியாலஜிஸ்ட், அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழடியை பொறுத்தவரை லேயர் லேயரா நீங்க எடுத்திருக்கிறீங்க. ஒரு சார்கோல், அதாவது ஏதோ ஒரு காலத்துல அழிந்த ஒரு மரம் சார்கோலா மாறி இருக்கு. அந்த கார்பன் டேட்டிங் புளோரிடால் நீங்க பண்ணும் பொழுது அதற்கு ஒரு நேரம் கொடுத்திருக்கீங்க, அது எந்த லேயர்ல கிடைச்சது? அதே போல கீழடியில தமிழ் பிராமி ஸ்கிரிப்ட் இருக்கக்கூடிய பாட்ரி ஓடு, அது எங்க கிடைச்சது? நீங்க லேயரை கரெக்டா மார்க் பண்ணல, ஒரே லேயர்ல கிடைச்சதா தனித்தனி கிடைச்சதா கிளாரிஃபை பண்ணுங்க. நியாயமான கேள்விதான். பிரபோத் ஷிர்வல்கர் டெக்கான் காலேஜினுடைய ஆர்கியாலஜிஸ்ட், அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, உங்க ரிப்போர்ட்ல அப்சல்யூட் டேட் பீரியட் நீங்க மென்ஷன் பண்ணல, அதையும் சரியா மென்ஷன் பண்ணுங்க. ஹர்ஷவர்தன் சித்தூர்காரர், நம்ம பார்டர் டிராவிடியன் யூனிவர்சிட்டியில இருக்காரு ப்ரொஃபஸரா, அவர் என்ன கேட்டாருன்னா, ரெண்டே ரெண்டு ஓட்டை வைத்துக் கொண்டு நீங்க சொல்லி இருக்கக்கூடிய நாட்களை சொல்ல முடியுமா? நமக்கு நிறைய ஐட்டம்ஸ் வேணும்ல, வெறும் ரெண்டு ஓடை வச்சு எப்படி சொல்லுவீங்க? நாகசாமி ஐயா, டாக்டர் ஆர் நாகசாமி ஐயா, அவர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இந்த தமிழ் பிராமி ஸ்கிரிப்ட் இந்த ஓடை வச்சு நம்ம என்ன சொல்றோம்னா ஆறாம் நூற்றாண்டு, ஆறாம் சங்க இலக்கியத்தை பொறுத்தவரைக்கும் ஆறாம் நூற்றாண்டு கொண்டு போறோம். இத்தனை நாள் அது மூன்றாம் நூற்றாண்டு இருந்துச்சு. அப்படின்னா ஒரே அடியா முன்னூறு பிசி பின்னாடி போறோம். அவரு கேட்கக்கூடிய கேள்வி என்ன, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நாகசாமி ஐயா கேட்கிறாங்க? ஒரு சார்கோல் இருக்கு, ரெண்டு ஓடுகள் இருக்கு, இது ரெண்டை வச்சு மட்டும் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது, ஏத்துக்க முடியாது. P A Krishnan, former bureaucrat, Tamil Nadu சார்ந்தவங்க, அவங்களும் இதே தான் ரேடியோ கார்பன் வச்சு அவர் கேள்வி கேட்கிறார். அதனால இன்னைக்கு தமிழக அரசு வந்து மத்திய அரசோடு வேண்டாத சண்டைக்கு போறதை விட நாளைக்கு நாம கீழடியினுடைய ஆய்வறிக்கை உலகம் முழுவதுமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஏதோ தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து ஒரு எலெக்ஷன் பிரச்சாரத்துக்காக சொல்றது இல்லைங்க. உலகத்துல ஒரு இடத்துல ஒரு டேட் மாறும் பொழுது உலகம் முழுவதும் அதை திரும்ப செக் பண்ணுவாங்க, இது கரெக்டான நேரத்துல சொல்லியிருக்காங்களா?
மண்டையை மண்டே சொல்லிடுவாரு, மண்டையை மண்டே சொல்லிடுவாரு.
ஏன்னா எவ்ரி திங் is interlink. மத்திய அரசு கேட்கறது என்ன, தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பேஜ்ல சில கிளாரிபிகேஷன் கொடுங்க.
தெரியுதா? நல்லா கவனி.
மூணு ப்ரொஃபசர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே சொன்னது போல விஷ்ணு பிரியா பசக், பிரபோத் சிவரல்கர், ஹர்ஷ்வர்தன். கேள்விகளுக்கு பதில் கொடுங்க. நான் பதில கொடுக்க மாட்டேன் மாநில அரசு சொல்வது எப்படி நியாயமாகும்? நானும் பெருமைப்படுறேன். ஐயாயிரத்தி முன்னூறு நானூறு ஐநூறு ஆண்டுகள் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய எல்லோரும் பெருமைப்படுறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ்னு சொல்றோம். அப்ப தொன்மையான கலாச்சாரம் இங்கதான் இருக்கு. அதை ப்ரூஃபோட தான் கேட்கணும். ஆனா மத்திய அரசை பொறுத்தவரை நாளைக்கு ஒரிசா சொல்றாங்க, இல்ல நான் ரெண்டு ஓடு கண்டுபிடிச்சேன், இது ஏழாயிரத்தி ஐநூறு வருஷங்கிறாங்க. கர்நாடகால சொல்றான், நான் தான் ஃபர்ஸ்ட் வந்த தமிழுக்கு முன்னாடி, இது எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம். ஒரு ஒரு மாநிலமுமே அவங்களுடைய அகலாராய்ச்சியில அவங்க ஒரு டேட்டை சொல்லும் பொழுது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஒரு ஸ்டாண்டர்டு பேட்டர்ன் வைக்கும் பொழுது எப்படி அது நார்த் வெர்சஸ் சவுத் ஆகும்? இங்க இருக்கக்கூடிய சில திராவிட சித்தாந்தவாதிகள் சொல்றாங்க தமிழர் நாகரிகத்தை மறைப்பதற்காக மத்திய அரசு முயற்சி பண்றாங்க. எதுக்கு மறைக்கணும்? எதுக்கு மறைக்கணும்? அந்த ரிப்போர்ட்டை ஸ்டடி பண்ணிட்டு மூன்று ப்ரொஃபசர் கேள்வி கேட்டிருக்காங்க, பதில் சொல்றது நம்ம கடமை இல்லை. அப்படித்தானே இரண்டு, ஒரு பக்கம் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இன்னொரு பக்கம் டிஎன்ஏடி தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இரண்டு இருக்கு. அதனால என்னை பொறுத்தவரை மத்திய அரசு கேள்வி கேட்டாங்கன்னு சொல்றதை விட ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு பதிலை கொடுப்பதற்கான முயற்சி எடுக்கணுமோ தவிர ஒரு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களே ட்விட்டர் மூலமாக வசைப்பாடி மத்திய அரசை north versus south, Tamil versus Hindi அப்படிங்கிற வாதத்திற்கு எதற்காக போகணும்? அதான் கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்கள் காலையில தமிழ்ல ட்விட்டர் பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு ரிப்போர்ட்டை நீங்க கொடுக்குறீங்க, அது வேர்ல்டு வைட் ரிப்போர்ட்டா கொண்டு போகணும்னு விரும்புறோம், ஸ்டாண்டர்டை எதிர்பார்க்கிறோம், சில கேள்விகளை கேட்கிறோம், பதில சொல்றதை விட்டுட்டு எதற்காக நார்த் சவுத்னு பிரச்சனை ஆரம்பிக்கிறீங்கன்னு கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்கள் காலையில ட்வீட் பண்ணிருக்கிறார்.
அண்ணா பல்கலைக்கழக பிஆர்ஓ நடராஜன் வந்து ஐம்பது லட்சம் ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும், annamalai மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி.
இந்த மன்னிப்பு வெங்காயம் எல்லாம் கேட்க முடியாதுன்னா
சார் சார் இன்னொரு விஷயம் சார், சார் ஜன்தல் திட்டத்துல ஆறு மாசமா எல்லா வில்லேஜ்ல வந்து குழியை தோண்டி வந்து தண்ணி பைப் மாட்டிட்டாங்க சார். இதுவே தண்ணி வரல, கேட்டது மோடி ஸ்கீமு, அதனால அவங்ககிட்ட போய் கேளுன்னு சொல்லி எல்லா கிராமமும் சொல்லிட்டு இருக்கிறாங்களாம் சார்.
சரிங்க அண்ணா, பத்திரிகையாளர் நீங்க சாரி அண்ணா, அண்ணா எந்த ஏரியாங்கண்ணா?
ஆமாண்ணா.
எனக்கு தெரியாது.
நான் இருகூர், செட்டிப்பாளையம் எல்லா பக்கம் ப்ளூ கலர் பைப்பு மாட்டி பாக்ஸ் மாட்டிட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசம் ஆச்சு. பூரா ரோடு பூரா குழி தோண்டி போட்டாங்க. ஆனா அந்த பஞ்சாயத்துல கேட்கும்போது இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, இது வந்து பிரைம் மினிஸ்டரோட ஸ்கீமு, நீங்க அவங்கள போய் கேளுங்க அப்படின்னு போனாங்க. இதுவே தண்ணி வரல, குழி மூடலைங்க.
ரைட்டுங்க அண்ணா, பதில் சொல்றேன் நான் உங்களுக்கு.
அண்ணா யூனிவர்சிட்டி.
நான் கேட்டு சொல்றேன், சொல்லுங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
உங்களுக்கு பதில் சொல்றேன், தெரியாம சொல்லக்கூடாது, ஸ்டடி பண்ண
ஜன்தல் திட்டத்துல எல்லா பக்கமும் வந்து ப்ளூ கலர் பைப்புண்ணா, எல்லா பக்கம் ஒரு பாக்ஸ் மாட்டிட்டாங்க. தண்ணி வரும்னு சொல்லி போட்டு குழி பூரா தோண்டி பைப்பை போட்டு போயிட்டாங்கண்ணா.
ரைட்டுங்க.
அதுல தண்ணி வரல, இதுவே குழி மூடலைங்க.
இல்லை கரெக்டு, பட் அவங்க ஏன் பண்ணியிருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க. கான்ட்ராக்டர் பிரச்சனையா இல்லை இவங்க சப் கான்ட்ராக்டர் பிரச்சனையா இல்லை அவங்க கொடுத்த டெபாசிட் பிரச்சனையா, ஸ்டடி பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமா, ரோடு எல்லா வில்லேஜ்ல.
தமிழக பாஜக தலைவராக annamalai மாற்றப்பட்ட பிறகு அவரது ஆதரவாளர்கள் தனியாக தான் செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து கோவை பொறுத்த வரைக்கும் வானதி சீனிவாசனுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க, போட்டி நிகழ்ச்சி நடத்துறாங்க.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
அதே போன்று உங்களது ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்கள்ல வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக தகவல்கள் போடுறாங்க.
அண்ணா, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு இது என்னுடைய மூன்றாவது பத்திரிகையாளர் சந்திப்பு. இதை கேட்கலாம், அண்ணா ஏன்னா பிரஸ்ஸை பார்க்கணும், இதுக்காக தான் நான் பிரஸ்ஸை பார்க்கறது. எதுக்குன்னா அண்ணா இந்த கூட்டணி பற்றி என்ன, நமக்கு தேவையில்லாத வேலை, யாரோ பேசிட்டு போறாங்க, நமக்கு என்ன, தலைவர் இருக்காங்க பேசுறது. அண்ணா கடந்த இரண்டு மாதத்துல மூன்றாவது முறையாக பத்திரிகை நண்பர்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். மூன்றாவது முறை. நான் அதுக்கு மேல எங்கேயுமே பார்க்கலீங்க, நீங்களே செக் பண்ணிக்கோங்க. காரணம், என்னை பொறுத்தவரை எல்லோருடைய அரசியல் வாழ்க்கையும் பூஜ்ஜியத்துல தாங்க நான் முடியும். அது இயற்கையினுடைய நியதி. எல்லா பெரிய தலைவர்ல இருந்து பாருங்க. ஏன்னா ஃபைனலா பதவியெல்லாம் இல்லாம தோல்ல துண்டை போட்டு வீட்டுக்கு போகணும். அப்படித்தான் அரசியல்வாதியினுடைய வாழ்க்கை இருக்கணும். யாருமே ஹைலி எல்லாம் அரசியல் வாழ்க்கையை முடிக்க முடியாது. பதவி இல்லாம தான் போவீங்க. அது எல்லோருக்கும், தொண்டனுக்கும் பொருந்தும், தலைவனுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். நான் அப்படித்தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்கறேன். யாருமே இங்க பெர்மனன்ட் பவர் எல்லாம் வரல. செகண்ட் குரூப்பிசம், லொட்டு லொசுக்கு அந்த பஞ்சாயத்துல எங்கிட்ட கிடையவே கிடையாது. எல்லோரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஆள். அதே நேரத்துல நம்ம வாழுகின்ற வாழ்க்கை என்பது எண்பது வயசு தொண்ணூறு வயசு, அதுக்குள்ள நல்லது பண்ணிட்டு போகணும். பெர்மனண்டா நான் தான், பெர்மனண்டா நான் தான் உட்கார்ந்துருப்பேன். இது ஏன் ஊரு, என் சேரு. நான் பதவியில் இருக்கும் பொழுதே தலைவர் பதவியை வெங்காயம்னு சொன்னாங்க. ஏன்னா வெங்காயத்தை உரிக்க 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 ஒண்ணுமே இருக்காது. அது மாதிரி தான் லைஃப். அதனால அன்பு நண்பருக்கு எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இந்த சமூக வலைதளத்துல சண்டை போடாதீங்க. அதெல்லாம் பிரயோஜனம், அதெல்லாம் வெட்டி வேலை, அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். கட்சியின் சார்பாக என்னுடைய அன்பான வேண்டுகோள், சண்டை போடுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், அதெல்லாம் நீங்க அதுக்குள்ள போகாதீங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நானே சமூக வலைதளத்துல இல்லை. என்னோட செல்போன் எடுத்து பாருங்க, எங்க ட்விட்டரா வச்சிருக்கேன், எதுவுமே இல்லை. தேவைன்னா ட்வீட் போட்டு வெளியே வந்துடுறேன். ட்வீட் எதுக்கு? உங்களுக்கு செய்தி சொல்லணும். அதை போய் படிச்சு அதுக்கு ரெண்டு கமெண்ட்டை போட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்க. எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாத வேலை? நிம்மதியா உங்க வாழ்க்கையை வாழுங்க. அரசியல் மாற்றம் ஒரு நாள் அது நடந்தே தீரும் தமிழகத்தில். அது யாராலும் தடுக்க முடியாது. அந்த நாளுக்காக காத்திருக்கேன். இடையில அதனால என்னுடைய ஆதரவாளர், என்னோட ஆதரவாளர்கள் யாரும் இல்லைங்கண்ணா, எல்லாரும் நண்பர்கள். ஆதரவாளர்கள் என்ன பெரிய தலைவனா? எல்லோரும் ஈக்குவல் தான். நாளைக்கு என் பதவியில் ஒருத்தர் வந்து உட்காருவாங்க, அப்படிலாம் கிடையாதுங்கன்னா எல்லோரும் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தலைவர்கள். தனிப்பட்ட முறையில ஆக்டிவ் பாலிடிக்ஸ் டெய்லி பண்ணுங்க. இன்னைக்கு அது தேவையில்லை. நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, புது டீம் இருக்கிறாங்க, அவங்களாம் நிம்மதியா சிறப்பா செயல்பட்டு கொண்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் நாமே இருக்கணும், எல்லாத்தையும் நம்ம முகம் இருக்கணும், டெய்லி போய் பிரஸ பார்க்கணும், டெய்லி கருத்து சொல்லணும், தேவையில்லை. தலைவர் இருக்கிறாங்க, சொல்றாங்க. இது போன்ற ஒரு வேலை கொடுக்கும் பொழுது மட்டும் ஸ்பெசிபிக்கா உங்களை பார்த்துட்டு போறேன். அதனால தயவு செஞ்சு என்னையும் ஒரு குரூப்புக்குள்ள சேர்த்திடாதீங்க.
இல்ல, இன்றைய இன்றைய நிகழ்ச்சியில கூட இந்த பிளெக்ஸ் பேனர்ல வானதி சீனிவாசனுடைய புகைப்படம் தவிர்க்கப்பட்டிருக்குது.
நான் எல்லா குரூப்ல இருந்து வெளியே இருக்கிற ஆளு
ஏன்னா அவங்க கோவை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.
தலைவா, நான் பார்க்கவே இல்லை.
இல்லைங்க, இது வந்து காமனா தமிழ்நாடு முழுக்க சென்னையில அமைச்சர்
அமித்ஷா புகைப்படமும் இல்ல.
அண்ணா இது அண்ணா எனக்கு தெரியல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்பி பாக்குறேன். நான் அதை பார்க்கல அண்ணா. இது வந்து ஆல் இந்தியா புரோட்டோகால் ஃபாலோ பண்ணிருப்பாங்க.
என்ன ஏப்ரல் ஏப்ரல்
அதாவது என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு நட்டாஜி இருக்கிறாங்க, முருகன்ஜி இருக்கிறாங்க, நம்ம தலைவர் நயினார் இருக்கிறாங்க.
சார், ஆல் இந்தியா புரோட்டோகால்னாலும் அந்த மேடம்
இல்ல, அவங்க
அண்ணா இந்த பிரஸ் மீட் நான் பண்றனால நான் இருக்கேன்.
வந்து விமன்ஸ் விங்கினுடைய நேஷனல் பிரசிடென்ட் இல்ல சார்.
இந்த பிரஸ் மீட் முடிச்சதுக்கு அப்புறம் நான் இருக்க மாட்டேன்
சார், ஒரு நிமிஷம். அப்படியே இருந்தா தேசிய தலைவர், அவங்க விமன்ஸ் விங்கினுடைய தேசிய தலைவர் தானே அவங்க.
அவங்க மகளிர் அணியினுடைய மாநில தேசிய
அண்ணா. அவங்க மகளிர் அணி நிகழ்ச்சியில போட்டுக்கலாம். எனக்கு தெரியாது. ஆல் இந்தியா வந்து இது ஒரு மோடிஜியினுடைய பதினோரு ஆண்டுகள் பிரஸ் மீட்டுங்க.
இல்ல, எல்லாருக்குமான ஸ்கீம்
மோடிஜியினுடைய பதினோரு ஆண்டுகள் பிரஸ் மீட்.
எது எப்படி போடணும்னு கட்சி நிகழ்ச்சிக்கு நாங்க தான் நடத்துறோம், நாங்க தான் நடத்துறோம்.
ஆமா தலைவா, என்னை தேவையில்லாம அந்த வம்புல மாட்டாங்க. என்னை அந்த பிரஸ் மீட்டுக்கு வர சொன்னாங்க.
April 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 April
என் போட்டோ போட்டிருக்கிறதை இப்பதான் திரும்பி பாக்குறேன். அதனால அந்த photo பஞ்சாயத்துல இருந்து வெளியே வந்துருவோம்.
April ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம்
அக்கா என் வானத்தை நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு நான் பின்னாடி
புது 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 தலைவர் தே- தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப சைலண்ட் ஆயிட்டீங்க. You been talking more about corruption files, about D M K and A D M K. இப்போ அதை பத்தி பேசுறதே இல்லையே, கரப்ஷன் ஃபைல்ஸ் பத்தி.
அண்ணா அண்ணா பேசிட்டு தானே இருக்கேன். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னா, ஒரு புது தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், புது டீமுக்கு மரியாதை கொடுக்கணும். நாம எங்க தேவையோ அங்கே மட்டும் பேசணும். எல்லா நாளும் எதுக்கு வந்து பேசணுங்கன்னா, இது அகில இந்திய தலைவர் கோயம்புத்தூர்ல இந்த பிரஸ் மீட்டை நடத்தணும்னு சொன்னதுக்கு நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
இல்ல, பல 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 மு-
நாளைக்கு நயினார் அண்ணன் இதை செய்யணும், நான் செய்ய போறேன். மத்தபடி இப்ப நீங்க கேட்டீங்க அண்ணா, அண்ணா யூனிவர்சிட்டின்னு கேட்டீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய தீர்ப்புக்காக காத்திருந்தேன், தீர்ப்பு முடியட்டும் பேசுவோம். இன்னைக்கு அண்ணா ஒரு கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்றேன், ரெடியா வச்சுக்கோங்கன்னா பதில் சொல்றேன். அதனால என்னை பொறுத்தவரை எங்க பேசுறோமோ பேச, டெய்லி அதை பேசிட்டு இருந்தா அர்த்தம் இருக்காது இல்லைங்க.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க கோயம்புத்தூர்ல தான் அந்த கரப்ஷன் ஃபைல்ஸ் உங்க முன்னாடி தான் நான் ரிலீஸ் பண்ண போறேன்னு சொன்னீங்க. நீங்க பதவியில இருந்து இறங்கிட்டீங்க இப்போ.
அண்ணா நல்லா அண்ணா நல்லா புரிஞ்சுக்கங்கன்னா, இந்த ரெண்டு கட்சிகளும் எங்கேயும் போக போறது இல்லை, bjp எங்கேயும் போக போறது இல்லை. எனக்கு நாற்பது வயசு தான், நாற்பது வருஷம் அரசியல் தமிழ்நாட்டுல அரசியல் மாற்றங்களை தெளிவா இருக்கேன், ஊழலை ஒழிக்கணும் தெளிவா இருக்கேன். அப்பப்ப ஒரு ரிவர்ஸ் கியர் தேவைப்படுது, அப்பப்ப பாஸ் தேவைப்படுது. எல்லாமே தன்னிச்சையாக நான் செயல்பட்டேன் அப்படின்னா அப்புறம் நானும் ஒரு குரூப்ல சேர்ந்துக்குவேன். இன்னைக்கு நான் தொண்டனா இருக்கேன். தொண்டனுடைய அழகு என்னவோ அதை மட்டும் நான் ஃபாலோ பண்றேன். கட்சியினுடைய தன்மை என்னை புரிஞ்சிருக்கேன். எந்த நேரத்துல எதை கையில் எடுக்கணுமோ அந்த சூழ்நிலைக்கு கையில் எடுக்கணும். இன்னைக்கு என்ன பேசணுமோ அதை பேசணும்.
ஆபரேஷன் சித்து.
இந்த நேரத்துல வந்து நீங்க பாஸ்ல இருக்கீங்களா இல்ல ரிவர்ஸ்ல இருக்கீங்களா?
Operation Sindoor very vital thing. அதுல வந்து செவ்வாய்க்கிழமை பாரத பிரதமர் ஐம்பத்தெட்டு மெம்பர்ஸ்ல பிப்டி மெம்பர்ஸை பார்த்தாரு. அதுல வந்து பாடி லாங்குவேஜ்ல எல்லாத்தோட நல்லது வந்து கனிமொழி அண்ட் சசி தரூர் கூட இருந்தாங்க. அவங்க கட்சிக்காரங்களே அவங்கள ஃபெலிசிட்டேட் பண்ணல. பட் யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி நான் படிச்ச ஸ்கூலோட இதுதான் அவங்க யூஸ் பண்ணாங்க வேர்ல்டு பூரா. மோடியை பாராட்டி இருக்காரு. ஸோ அவர் எதிர்கட்சிக்கு தலைவர்னு பார்க்கல. They've done a tremendous job worldwide.
ஆனா Kanimozhi Kanimozhi அவர்களை பொறுத்தவரை is a very erudite politician, நிறைய அறிவு சார்ந்த ஒரு அரசியல்வாதி.
Shashi Tharoor.
சங்கர்
அவங்க இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட்டை நல்லா ரெப்ரசன்ட் பண்ணாங்கன்னா மிக சிறப்பாக பண்ணாங்க. அதே போல அந்த பிரீஃபிங் முக்கியமான நாடுகளுக்கு சசி தரூர் அவங்க போனாங்க. Is also very fantastic politician, நல்லா பண்ணாங்கன்னா. மணிஷ் திவாரி உட்பட சுப்ரியா சுலே உட்பட எல்லாரும் நல்லா தான் சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாங்க. இதுல அரசியல் இல்லை. சிந்தூரை பொறுத்தவரை எல்லோரும் ஆதரவு கொடுத்தாங்க. சிந்தூர் முடிந்த பிறகு சிந்தூரை பத்தி எல்லாரும் வெளியே போய் பேசுறாங்க. அப்படித்தான் நான் பாக்குறேங்கன்னா. இதுல தனிப்பட்ட முறையில தமிழகத்தினுடைய எம்பிக்களாக அண்ணன் தம்பிதுரை அவர்கள், அக்கா கனிமொழி அவர்கள் ரெண்டு பேரும் பிரதமர் அவருடைய வீட்டுல போய் பார்த்தாங்க. எல்லோருமே இதை பொறுத்தவரை நாம் பாராட்டி ஆக வேண்டும். கனிமொழி அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டின்னு சொன்னது கொஞ்சம் ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. பட் இருந்தும் கூட அதை தாண்டி நிறைய இடத்துல பேசினாங்க. இந்த யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டியை தாண்டி நிறைய பிரஸ் பிரீஃபிங் மிக அழகா ஆர்டிகுலேட்டா நம்முடைய மத்திய அரசினுடைய ஸ்டாண்டு ஆபரேஷன் சிந்தூரை பத்தி அழகா பேசினாங்க. அதனால எல்லோருக்குமே எங்களுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அந்த நேரத்தில் நாங்கள் சொல்ற கடமைப்பட்டிருக்கோம். அதைத்தான் பிரதமர் மோடி அவர்களும் செய்தார்.
அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வேன்னு சொல்லி அதிமுக குறித்து கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சிருக்கக்கூடிய டிடிவி தினகரன் நேற்று சொல்லியிருக்காரு. நீங்க வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வீங்க எல்லா தொகுதியிலும் இல்ல?
தேர்தல் டேட் அப்படின்னு அறிவிக்கலையே.
ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவரு சொல்லியிருக்காரு.
தேர்தல் தேர்தல் டேட்
ஏன்னா நீங்க இன்ன வரைக்கும் உங்களுடைய நிலைப்பாட்டில இருந்து நான் இன்னும் மாறல அப்படின்றீங்க.
அண்ணே, கட்சியினுடைய நான் நான் சொன்னேன், கட்சியினுடைய தொண்டன் நான். கட்சி சொல்றதை நான் செய்ய போறேன். கட்சி என்ன சொல்லுது செய்யுன்னு சொல்லும் போது நான் சொல்ல போறேன். தேர்தல் வரட்டும், கூட்டணி ஃபார்ம் ஆகட்டும், எல்லோருமே நம்முடைய அஜெண்டா செட் ஆகட்டும், நேரம் வரும்போது பேசுவோம்.
மாத்தி விடணுமே, மாத்தி விடணுமே
இன்னைக்கு
அந்த பிஎம்கே பிஎம்கே கிரைசிஸ் எப்படி பாக்குறீங்க?
அண்ணா தமிழக அண்ணா தமிழக அண்ணா
உங்க என்டிஏ பார்ட்னர் தான் பிஎம்கே கிரைசிஸ். அப்பா மகனுக்குள்ளாரியே பிரச்சனை.
ஆனா கிரைசிஸ் எல்லாம் எது இல்லைங்கண்ணா, எல்லாம் நல்லாதாங்கண்ணா இருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய மருத்துவர் ஐயா, பெரிய ஐயா, ஒரு முக்கியமான ஒரு தலைவர், தமிழகத்துல சமூக நீதிக்காக போராடியவர். இந்தியாவில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருந்தாலும் கூட நான் வாழ்க்கையில பார்லிமெண்ட்டுக்குள்ள அசம்பிளிக்குள்ள போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அரசியல் செய்யக்கூடியவர் பெரியவர் டாக்டர் ஐயா. இன்னொரு பக்கம் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் சின்னவர் டாக்டர் ஐயா அன்புமணி ஐயா இருக்கிறார். ரெண்டு பேரையுமே நான் எப்படி பார்க்கிறேன்னா, ரெண்டு பேரும் முக்கியமானவர்கள், இந்த காலகட்டத்துக்கு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்கள்.
என்ன
அதிலும் குறிப்பா அன்புமணி அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு.
அண்ணா யூனிவர்சிட்டி வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம்
காரணம் நிறைய பேசியிருக்கோம், தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தை பத்தி பெரிய கனவு வச்சிருக்காரு. அதனால இது ஒரு இடத்துல சின்ன மனது வலி இருந்தாலும் கூட இது எல்லாமே செட்டில் ஆயிரும், இது ஒரு பெரிய இஷ்யூ இருக்காது.
என்னன்னு அது லாஸ்ட்டாக சொல்லுவாங்க.
அப்பா பையன் ரெண்டு பேரும் மிக விரைவாக ஒரே நேர்கோட்டுக்கு வந்து விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காரணம், ஒரு வலிமையான இயக்கம் அது. இரண்டு பேரும் வலிமையான தலைவர்கள். அதனால் இது மத்தவங்க எல்லாம் பாக்குற மாதிரி இது ஒரு பெரிய இஷ்யூவா நான் பார்க்கலீங்கன்னா இது சப்சைட் ஆயிருங்கிறது என்னுடைய கருத்து.
இந்த bjp தான் அதை மீடியேட்
அண்ணா அண்ணா
பிள்ளைகளை கொண்டு
பண்ணுதுன்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேர்த்து கூட.
ஏன் டாக்டர் ஐயா மீடியேட் பண்ணலின்னு சொல்லிட்டாரு. திருமாவளவன் என்ன சொல்றது இருக்கிறதா டாக்டர் ஐயா சொல்றது இருக்கிறதா?
அண்ணா தமிழக அரசு வந்துட்டு ஜாதி சான்றிதழ்ல ஹிந்துன்ற பேரை வந்துட்டு நீக்கி இருக்கிறதா சொல்லி ஆன்லைன்ல வர இந்து ஜாதி சான்றிதழ்ல வந்துட்டு ஹிந்துன்ற பேரை வந்துட்டு நீக்கி இருக்கிறதா வந்து சார்.
இது ஒரு கான்ட்ரவர்சி நேற்று வந்துச்சு, பட் அவங்க கிளாரிபிகேஷன் இல்லைன்னு சொன்னாங்க இல்லைங்களா?
பட் அது இல்லாத ஏதாவது அந்த மாதிரி இருக்குன்னு.
தமிழக அரசு இல்லைன்னு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்தாங்க. ஆனா ஆன்லைன்ல ஹிந்துங்கிற வார்த்தை இல்லை, அது வந்து கிளரிக்கல் எரர்ங்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை இது நீக்க முடியாதுங்கன்னா காரணம் தமிழக அரசுக்கு அந்த பவர்ஸ் கிடையாதுங்க. இந்த சென்சஸ் அது எல்லாமே மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், வார்த்தைகள்லாம் அவங்க மாற்ற முடியாது. அதனால் எனக்கு எனக்கு தெரிந்து தமிழக அரசு செய்வதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை, அது மிஸ்டேக்கா மட்டும்தான் இருந்தது.